விஜய் கரூர் செல்வதற்கான
இல்லை, பரவாயில்ல.
இல்லை சார்,
இல்லை,
Taste Daily. Taste the Daily.
மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள்ட்ட வந்து இதை குறித்து நாங்கள் மென்ஷன் பண்ணோம். மதியம் வந்து 2:15 மணிக்கு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மதுரை அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றது கோர்ட்டு விசாரணை இருக்குது, அதனால் அது மற்றதை பற்றி நான் இன் டீட்டெயில் பேச வேண்டாம். மதியம் 2:15 மணிக்கு எங்களுடைய நாங்கள் கொடுத்த கோரிக்கையை கொடுத்து அந்த பெட்டிஷன் கொடுத்து நாளைக்கு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொல்கிறோம். நான் இல்லை இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், ஏன்னா ஃபைலிங்கில் இருக்குது.
விரைவில் விஜய் கரூர் செல்வதற்கான
இல்லை, பரவாயில்ல.
இல்லை சார்,
வாங்க கொஞ்சம்.
இந்த நிகழ்வுக்கு விஜய் என்ன கூறியிருக்கார் சார்? உங்ககிட்ட என்ன கூறியிருக்காரு?
இல்லை, கொஞ்சம்.
மதியம் 2:15 மணிக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எங்களுடைய கருத்தை வந்து நான் தெரிவிப்போம். மதியத்துக்கு மேலே தெரிவிப்போம்.
விஜய் தொடர்ந்து மௌனம்.
உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு சார்? சார், உங்களுக்கு சந்தேகம் இருக்கு?
Taste Daily. Taste the Daily.